டிடிவியோட OPS
டிடிவியோடையோ ஓபிஎஸ்ஸோடையோ சசிகலாவோடையோ எந்த முரண்பாடும் கிடையாது.
அமாவாசையோட மட்டும் தான் முரண்பாடு.
அவர்கிட்ட எல்லாருக்கும் முரண்பாடு.
ஆமா.
அப்போ இனிமே தான் நீங்க செங்கோட்டையனுடைய ஆட்டத்தை பார்க்க போறீங்க.
என்னங்க மிரட்டுறீங்க?
ஆமா, இப்போ அதிமுகவினுடைய தென் மாவட்ட முகங்களா இருக்கிறது யாரு?
என்னது?
இப்போ பிஜேபி வந்து மிரட்டி கூப்பிடுதுன்னு வச்சுங்களேன், டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும்
யார சும்மா கூப்பிட்டாலே போயிடுவாங்க, மிரட்டெல்லாம் வேணாம்.
வந்து கூப்பிடுதுன்னே வச்சுங்களேன், அவர் எடப்பாடி சேர்த்திக்க தயாரா இல்லை இவங்களை.
யார? ஆமா ஆமா.
இவங்களுக்கு இந்த ஒரு காரணம் போதும்.
என்ன காரணம்?
நாங்க வரலைன்னு சொல்லலை, நாங்க வரலைன்னு சொல்லலை, அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு.
ஆமா, நாங்க ஒருங்கிணைந்து தான் சொல்றோங்க, அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
நீங்க போய் அவரை முதல்ல வந்து ஒத்துக்க வச்சுட்டு அப்புறமா எங்ககிட்ட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஆ, அப்படி சொல்ற தைரியம்லாம் இருக்கா?
வாஷ் அவுட்டு. இவங்களாலையும் ஜெயிக்க முடியாது, அவங்களாலையும் ஜெயிக்க முடியாது. 200 200ன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல. இப்ப சமீபத்தில் வந்து நம்ம முதலமைச்சர் ஒன்று சொன்னாரு, நீங்க தேர்தல் வேலையை துவங்கிட்டீங்களா?
என்னது?
அதெல்லாம் துவங்கி ரொம்ப நாளாச்சு. இந்த 200ன்னு சொன்னீங்க, 200க்கு மேலேயே வரும் அப்படின்னு சொன்னார்ல.
ம்.
அதெல்லாம் இதுதான் ரூட்டை கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓஹோ,
அந்த ஏர்போர்ட்டையே வந்து ஸ்தம்பிக்க வச்சுட்டாங்க.
என்னன்னு
மேளம் என்ன, தாளம் என்ன, ஆட்டம் என்ன, வரவேற்பு என்ன.
ஏங்க புதுசா வாங்க அந்த ஊருக்கு போறாரு அவரு.
இது வரைக்கும் எங்கேயாச்சும் எப்பயாச்சும் செங்கோட்டையனுக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு கொடுத்து நீங்க எங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, அவரோட சிறப்பு என்ன தெரியுங்களா? குறள், திருக்குறள், அதாவது உட்பகை அப்படிங்கிற அதிகாரத்துல 89வது அதிகாரம், குறள் நம்பர், குறள் எண் 882.
திருக்குறள். ம் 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 ம்
வாள் போல் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக, கேள் போல் பகைவர் தொடர்பு.
ம் ம்
வாள் போல் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக, கேள் போல் பகைவர் தொடர்பு.
ம்
அப்படின்னா என்னன்னா, வெளிப்படையாக எதிரே வரும் பகைவர்களை விட உறவாடி கெடுக்க நினைப்பவர்களிடம்தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
ம் என்ன என்ன? ம் ம் அதுதான் அரசு.
அதாவது வெளிப்படையாக எதிரே வரும் பகைவர்களை விட கூடவே இருக்கிறவன் தான் புலி பறிப்பான்.
இது எல்லாருக்கும் பொருந்தும். அது எல்லாரும் விட அரசியல் இருக்கிறவங்க ரொம்ப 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 பொருந்தும்.
இல்லை, பொதுவாக மனிதர்களுக்கே போயிருந்தோம், அரசியல்வாதிகள்.
பொருந்தும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பொருந்தும் அது.
அப்படியா?
ஆமா, அரசியலில் தான் இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்.
ஏன் அரசியல்வாதிகள், ரவுடிகள் எல்லாருக்குமே அது பொருந்துமே.
எல்லாருக்கும் பொருந்தும்.
கூட இருந்து குழி பறிக்கிறவங்க தான் அதிகம் ஜாஸ்தியாக இருப்பாங்க.
ஆமா
அவங்களால தான் அவங்க கெரியரே போகும்.
ஆமா ஆமா, அருமையான ஒரு குறள்.
அந்த மாதிரியான ஒரு குறள் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு.
ஆமா.
ஆமாம், நேற்று ஏதோ பழைய சோர்ஸ் கீர்ஸ்ன்னு எடுத்துட்டு வந்துட்டு குண்டை போட்டீங்க, பிரமாதமான ஒரு கருத்தை சொன்னீங்க, போய் டிவியில் பேசுனீங்களா? இது
இல்லை, அதை விட பிஸியான வேலை இருந்தது.
என்ன சோர்ஸ் கீர்ஸுங்கிறீங்க?
அது
என்ன இன்னைக்கு ஏதாவது சோர்ஸ் ஏதாவது சொல்லியிருக்குது? அது என்னது இன்னைக்கு ஏதோ கொண்டு வந்திருக்காப்புல, என்னது?
இருக்கு இருக்கு. என்னன்னா, நம்ம நேற்று மாதிரி வந்து ரொம்ப டைம் எடுத்து சொல்ல வேண்டாம், ஓப்பனாக சொல்லிடுறேன் நான்.
ஆ ஆ சொல்லுங்க.
இது வரைக்கும் நம்ம அண்ணன் புசி இருந்தார், அப்புறம் யார் ஆதவ் இருந்தார், வேற இன்னும் நிர்மல்குமார் எல்லாம் ஏதோ இருந்தாங்க, எங்கேயோ இருந்தாங்க.
ஆ. எங்க இருந்தாங்க எல்லாம்? எங்க எங்க இருந்தாங்க?
இட்டுன்னு வர்றது இட்டுன்னு போகிறது இது மாதிரி ஒரு வேலையாக தான் பிஸியாக இருந்தாங்க.
சரி
கட்சி ஆரம்பித்து 2 வருஷம் ஆகுது.
சரி.
இது வரைக்கும் ஏதாவது ஒரு கட்சி போய் டிவிகேவோட நாங்கள் கூட்டணி வைக்க போகிறோம், நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் அப்படின்னு யாரா போயிருக்காங்களா?
அறிவுள்ள யாரும் போனதில்லை.
இல்லை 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 இல்லை.
இல்லை போனது ஏன் போகலையா?
ஏன் போல? அவர் என்ன சொன்னார், என்ன அறிவிச்சார் முதல் மாநாட்டில்?
கூட்டணியிலும் கட்சியிலும் அதிகாரத்திலும் ஆட்சியிலும் பங்கு
இது யாராவது தமிழ்நாட்டில் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்களா? ஆட்சி அமைக்கக்கூடிய கட்சிகள் ஏதாவது சொல்லியிருக்கா?
சொன்னது. ஆட்சி அமைக்க கூட கட்சிக்கு சொன்னது இல்லை. Valid point. ஆமாம் ஆமாம்.
சொன்னதில்லை. ஆனால் இவர் முதல் மாநாட்டிலே கட்சி அறிவிக்கும் ஒரு முதல் மாநாட்டிலே வந்து ஓப்பனாக டிக்ளேர் பண்ண தமிழ்நாட்டின் ஒரே
ஆஃபர் கொடுக்குறதுல ஆஃபர் கொடுக்குறாரு.
நம்மளை நம்பி வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு நாம ஏதாவது செய்யணும் இல்லையா அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா?
நம்ம எதாவது ஆஃபர் கொடுக்கணுமா இல்லையா? டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் ரெடி பண்ணியிருக்காப்ல எடுத்தோடனே. ஸ்ட்ரெயிட் ஹீரோ போறாம டியூவல் டபுள் ஹீரோ சப்ஜெக்ட்.
டியூல் ரோலா? அப்போ அப்படி அறிவிச்சு கூட 2 வருஷம் ஆச்சு, இன்னும் ஒரு சின்ன 30 ஜிகே வாசன் கூட போகல.
ஆ ம். ஏங்க அந்த கூட்டணி பலமாயிடுச்சுங்க. என்னங்க நீங்க?
ஓ, அது வேறங்க, அது வேறங்க, அது வேற.
அந்த கூட்டணி நாலாவது அணியா வருமோன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன்.
2 பேர் சேர்ந்துருக்காங்க, எல்லாம் சேர்ந்துருக்காங்க.
ஆமா, ஐயா தமிழருவி மணியன், ஐயா ஜி.கே. வாசனும் நான்காவது அணியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அவங்க கூட போகல.
ம்.
ஆனா இன்னைக்கு நிலைமை அது இல்லை.
ஏன்?
இன்னைக்கு அண்ணன் செங்கோட்டை வந்து இணைஞ்ச பிறகு வேகமாக அரசியல் களம் வந்து மாற்றம் அடைஞ்சிட்டு இருக்கு.
ஆ. ஆமா.
ஏன் தெரியுமா?
ஆ.
அண்ணன் செங்கோட்டையன் இப்போ டிடிவி, OPS இவங்க எல்லாரையும் வந்து உள்ள கொண்டு வரதுக்கான பேச்சுவார்த்தை வேகமாக நடந்து வருகிறது.
அப்படியா? ஆ? என்னங்க புதுசா சொல்றீங்க? எப்படிங்க ஒரே டீம்ல எப்படிங்க இருப்பாங்க?
ஆமா,
ஒரே டீம்ல வராங்களா?
என்னங்க எதிரிக்கு எதிரி நண்பன் தானுங்க.
ஓ அப்படியா?
ஏங்க இன்னொன்னு தெரியுமா உங்களுக்கு?
என்னது?
முதல்ல வந்து முதலமைச்சர்
ஆனா டிடிவி அப்படி ஒரு நாள் அப்படி பேசினாருங்க அவரு.
இருக்குல்ல, முதல்ல எடப்பாடிக்கு முன்னாடி வந்து முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டது யாரு?
இருக்கு. இவர் தான் ஐயா வாச்சாத்தி செங்கோட்டையன் தான்.
செங்கோட்டையன் தானே. தேர்வு செஞ்சது யாரு?
ஆமாமா, செஞ்சது பிஜேபி.
ஏங்க அதிமுகவுலங்க
அவரு இவங்க சசிகலா அவர்கள் சின்னம்மா.
சசிகலா அம்மையாரும் டிடிவி தானே, செங்கோட்டையன் தாங்க மூத்தவர்.
ஆமா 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 ஆமா.
அதிமுகவில் ரொம்ப நாளமாக இருக்கிற மூத்தவர், ரொம்ப வந்து பழைய அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் தானே சூஸ் பண்ணாங்க.
அமைதியானவர்
அவரால் சில பலகள் கொடுக்க முடியல, சப்ளை பண்ண முடியலங்கிறதுனால அவர் ஜஸ்ட் மிஸ்ல முதலமைச்சர் பதவி இழந்துட்டு இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்காரு.
அப்படின்னு. ஆமா.
அப்போ அவங்களோட இவருக்கு எந்த முரண்பாடும் கிடையாது.
ம்.
யாரோட?
டிடிவியோடையும் ஓபிஎஸோடையும்
டிடிவியோடையோ ஓபிஎஸ்ஸோடையோ சசிகலாவோடையோ எந்த முரண்பாடும் கிடையாது.
அமாவாசையோட மட்டும் தான் முரண்பாடு.
அவர்கிட்ட எல்லாருக்கும் முரண்பாடு.
ஆமா.
அப்போ என்னைக்காச்சும் வந்து நீங்க டிடிவியை பத்தியோ சின்ன சசிகலாவை பத்தியோ ஓபிஎஸ்ஸை பத்தியோ வந்து கடுமையாக எங்கேயாவது செங்கோட்டையன் பேசியிருக்காரா?
ஆ. இல்லையா? அவர் எங்க அவர் பேசுறதே இல்லையாங்க.
நானே பார்த்துருக்குறேங்க. நானே ஒரு 20-30 வருஷமா பார்க்குறேன். 50 வருஷம் அரசியல் பார்க்குங்கிறாங்க. அவர் பேசியே நான் இப்பதாங்க பார்க்குறேன்.
இல்ல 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 இல்ல, இனிமே தான் நீங்க செங்கோட்டையனுடைய ஆட்டத்தை பார்க்க போறீங்க.
அவர் பேசவே மாட்டாரே. ஆமா, என்னங்க மிரட்டுறீங்க?
ஆமா, இப்போ அதிமுகவினுடைய தென் மாவட்ட முகங்களா இருக்கிறது யாரு?
என்னது ஆத்தி தெரியலையே.
இல்லைங்க,
அப்படி யாரும் எனக்கு தெரியலையேங்க. OPS இருக்காரா?
சரி, இருந்தது யாரு?
OPS இருக்காரா?
OPS, TTV, சசிகலா, இவங்க தான் வந்து தென் மாவட்டம்.
ஏ அப்படியா? எங்க அவங்க என்ன டெல்டா மாவட்டத்தில் உள்ளவங்க அவங்க.
அதாங்க அந்த பகுதி எல்லாமே இல்லைங்க, டெல்டாவில் ஆரம்பிச்சு அந்த பக்கம் அப்படி அந்த சைடு எல்லாமே அப்படி ஒரு அங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
எங்க டெல்டாவும் தென் மாவட்டம் எப்படிங்க ஒன்னாவா? அப்படி அப்படின்னா சொல்லுங்க. சமூக ரீதியா அவங்க வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. Okay okay.
அந்த ஸ்ட்ராங்கா இருக்கிறவர்களை ஒதுக்கி வச்சதுனால தான் போன இது MLA எலெக்ஷன்ல தென் மாவட்டம் முழுவதும் வந்து அதிமுக காலி ஆயிடுச்சு, பாஸ் Out ஆயிடுச்சு.
ஆ Election pass out. ஆ
அப்போ இப்போ கொங்கு பெல்ட்ல இருந்து வரக்கூடிய செங்கோட்டையன் தென் மாவட்டத்தில் ஆல்ரெடி ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய டிடிவி, நம்ம சசிகலா, அப்புறம் OPS, இவங்க எல்லாத்தையும் சசிகலா வந்து இதில் வரமாட்டாங்க, லைம் லைட்டில் வரமாட்டாங்க.
ஆ இதில் வரும் எலெக்ஷன். ஆமாம் ஆமாம்.
ஆனால் டிடிவி, ஆமாம், டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும் உள்ள கொண்டு வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்து டிவிகே கூட சேர்த்த போறாரு செங்கோட்டையன்.
அவங்க ராஜமாதா. ம். அப்படியா? இது பயங்கரமா இருக்குங்க இது.
ஆமா, இப்ப யோசிச்சு பாருங்க.
ஆ ஆ என்னது?
இப்ப நீங்க இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கணும். ஏங்க அவங்க பிஜேபி எப்படிங்க விடும்?
ஆ பிஜேபி எப்படிங்க விடுவான்?
கேள்வி நீங்க கேட்கணுமா இல்லையா? எப்படிங்க விடும், எப்படி விடும்னு கேட்கணும்.
எப்படி விடும் பிஜேபி? ஆ பிஜேபி கட்டுப்பாட்டில் இருக்காங்கன்னா அவங்க வந்து வெளில வந்துட்டாங்க அவங்க கூட்டணியில இருந்து யாருமே இல்லை.
அப்போ எப்படி விடும் அப்படின்னா வந்துட்டாங்கல்ல.
ஆமா,
ஆனாலும் தேர்தல் நேரத்தில் பிஜேபி வந்து ஏதாவது பேசி கீசி கொண்டு வந்து அவங்கள
ஆனா ரெண்டு பேருமே பிஜேபியை பத்தி தப்பா பேசுறது கிடையாது.
இல்லைல்ல.
ஆ
ஆனா இப்ப என்ன சிக்கல்னா, பிஜேபியோட டிடிவியோ ஓபிஎஸ்ஓ சேர விரும்பினாலும் அல்லது செங்கோட்டையனை ஏமாத்துனது யாரு?
ம்.
கூட்டு வந்து எடப்பாடி கிட்ட மோத விட்டு ஏமாத்துனது யாரு?
செங்கோட்டையன் அம்மா சார், அம்மா பிஜேபியா?
எடப்பாடியோட மோத விட்டு ஏமாத்துனது யாரு?
அமித்ஷா.
அமித்ஷா, பிஜேபி கும்பல்.
ஆ
டிடிவி வந்து கூட்டு வந்து அவரை நீங்கள் கூட்டணிக்குள்ளே இது பண்ணி அதை பண்ணி நீங்கள் பண்ணலாம் வாங்க நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லி பண்ணி கடைசியாக ஒரு காண்டாகி கூட்டணி விட்டு வெளியே போகிறேன்னு போகிற அளவுக்கு பண்ணது யாரு?
ஆ
அதுவும் அதே கும்பல் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
OPS நம்ப வச்சு எடப்பாடியோட மோத விட்டு எல்லாம் பண்ணி இப்போ OPS நடாத்துல விட்ட மாதிரி அனாதையாக விட்டது யாரு?
ஓ இதுதாங்க.
அதுவும் பிஜேபி தான் இல்லையா?
ஆமாங்க.
ஆனால் இதையும் தாண்டி அவங்க ஏன் அமைதியாக இருக்காங்கன்னா, சில பல கேஸுகள் வந்து எல்லாரும் மேலேயும் இருக்கு, அதனால சரி வேண்டான்ட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ பிஜேபி வந்து மிரட்டி கூப்பிடுதுன்னு வச்சுங்களேன், டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும்
யார சும்மா கூப்பிட்டாலே போயிடுவாங்க, மிரட்டெல்லாம் வேணாம்.
வந்து கூப்பிடுதுன்னே வச்சுங்களேன், அவர் எடப்பாடி சேர்த்திக்க தயாரா இல்லை இவங்களை.
யார? ஆமா ஆமா.
இவங்களுக்கு இந்த ஒரு காரணம் போதும்.
என்ன காரணம்?
நாங்க வரலைன்னு சொல்லலை, நாங்க வரலைன்னு சொல்லலை, அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு.
ஆமா, நாங்க ஒருங்கிணைந்து தான் சொல்றோங்க. அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாருங்க.
நீங்க போய் அவரை முதல்ல வந்து ஒத்துக்க வச்சுட்டு அப்புறமா எங்ககிட்ட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஆ, அப்படி சொல்ற தைரியம்லாம் இருக்கா?
நாங்க
சொல்லுவாங்களா?
ஐயா நாங்க வரோம், நீங்க நாங்க வரோம், நீங்க எடப்பாடி பேச சொல்லுங்க.
ஆ, நியாயம்னா நியாயமா பேசணும். ஆமா ஆமா. வரலாங்க, நம்ம என்ன பண்ண முடியும்?
இப்போ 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 ஒரு பேச்சுக்குங்க, ஒரு இப்படி யோசிச்சு பாருங்க.
நமக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு, நம்ம அரசியல் பண்ணி ஆகணும்ல. ம்
டிடிவிக்கு ஒரு 10 தொகுதி, ஓபிஎஸ்க்கு ஒரு 30-40 தொகுதி அப்படின்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம் ம். யாரு?
அதிமுக கூட்டணியில் பிஜேபி வந்து கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு வந்தா அதிமுக கூட்டணியில் பிஜேபி வந்து சீட்டை வாங்கி நாங்கள் தரோம்.
சரி சரி. ஏங்க அப்படிதான் கூட்டு வந்தாதான் ஒருங்கிணைந்த அதிமுக ஒன்றா எடுப்பாங்க.
அதை இருங்க கேளுங்க.
ஆ
இப்போ பிஜேபி கணக்கு என்னன்னா, அதிமுக கூட நீங்கள் சேர வேண்டாம், எங்களோட சேருங்க, சீட்டை நாங்கள் வாங்கி உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம்.
ஆ. இது என்னங்க புதுசா இருக்குது?
இப்படி ஒரு கணக்கு பிஜேபி போட்டு வச்சிருக்கு.
ஆ.
இப்போ இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஓபிஎஸும் டிடிவியும் சரிப்பா நாங்கள் நீங்கள் சொல்கிறபடி பிஜேபி சொல்கிறபடியே நாங்கள் வரோம், உங்கள் கூட வரோம், நீங்கள் சீட்டு கொடுக்குறீங்க. இப்போ எங்கள் தொகுதியில் வந்து யார் வந்து எடப்பாடி வந்து பிரச்சாரம் பண்ணுவாரா?
ம். ஒரே மேடையில் உட்கார முடியாது, முடியாது.
ஒரே மேடையில் ஏற்றுவீங்களா எங்களை? அப்போ இது வந்து தேர்தல் நேரத்தில் பலவீனம் தானே.
ஆமா
ஒரே மேடையில் டிடிவி ஏறல, OPS ஏறல, எடப்பாடியோட வந்து பிரச்சாரம் பண்ணல அப்படின்னா எடப்பாடி வரமாட்டாரு அப்படின்னு சொன்னால் அது அந்த கூட்டணிக்கே பலவீனம் தானே.
ஆமா ஆமா.
அப்போ இது இவ்வளோ சிக்கல் இருக்கும்போது இதை வந்து செட் ஆகாது, இந்த குதிரை கரை சேராது, கரை ஏறாது, இது மண்ணு குதிரை அப்படின்னு ஆல்ரெடி அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, முடிச்சிட்டாங்க, ஆயிடுச்சு.
அத்து விடுங்களா அவனுங்களா. அவங்க வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க, ஒர்க் அவுட் ஆகல, அதனால தனியா இருக்கிறாங்க.
இப்போ செங்கோட்டை என்ன பண்றாருன்னா, டிடிவி கிட்டையும் OPS கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு.
ஆ. பேசுறதா? ஆ ஆ.
நீங்க வாங்க. இப்போ அவங்களால வந்து எடப்பா
ஏன் அவங்க திமுக போனா என்ன?
எப்படி போக முடியும்?
டிடிவியும் OPS.
ஏ காலங்காலமா ரெட்டலை ரெட்டலை ரெட்டலைன்னு சுத்திக்கிட்டு இருந்தவங்க கட்சியில வேணா போய் சேர்ந்துக்கலாம்.
ஆ ஆ.
இப்போ எங்களுக்கு அதிமுக வேண்டாம்ப்பா, நாங்கள் திமுக போய் சேர்றோம்னு சொல்லிட்டு மருது அழகுராஜ் மாதிரியோ மற்றவங்க மாதிரியோ வந்து போய் சேர்ந்துக்கலாம் ஒழிய, இவங்கெல்லாம் முதலமைச்சராக இருந்த ஒரு OPS, இவர் வந்து டிடிவி, அவர் எப்படிங்க போய் சேர முடியும்?
ஓட்டு கேட்க முடியாதா? சரி, okay. முதலமைச்சர் முடிவு பண்ணவர் டிடிவி. ஓஹோ, அது துரோகம் பண்ணதாயிடும்.
அது வந்து அம்மாவுக்கும் எம்ஜிஆருக்கும் அதிமுகங்கிற கட்சிக்கும் வந்து எதிரான.
ம்.
ஏன்னா அந்த அதிமுக தொண்டை பின்னார் இருக்கான்ல, அவனே வந்து டிடிவியோ ஓபிஎஸ்ஸோ மதிக்க மாட்டான், திமுகவுக்கு போனான்.
ஓகே. ம்.
அப்போ இவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் விஜய் அப்படிங்கிறத அண்ணன் செங்கோட்டையும் புரிய வச்சிருக்காரு.
ஓஹோ.
புரிய வச்சோன்னே
எனக்கு இன்னும் டவுட் வருது. இப்போ நேற்று வந்து செங்கோட்டையன் அமைச்சது வந்து ஸ்டாலின் சொன்னீங்களே, இப்போ எப்படி இப்போ அவரை அவங்களையே அவங்க கூட்டு போகணும்?
அதே தான், அங்கதான் வரேன், அங்கதான் வரேன், அங்கதான் வரேன்,
இப்போ டிடிவி OPS எல்லாம் கூப்பிட்டா உண்மையிலேயே விஜய் பலம் அதிகமாயிடாரா?
ஆகும்.
அப்போ உண்மையிலேயே விஜய் ஜெயிச்சு என்னது?
அங்க இல்லை, அங்கதான் வரேன், அங்கதான் வரேன். இப்போ டிடிவி, OPS, இப்போ இருக்கிற செங்கோட்டையன், எடப்பாடி, அப்புறம் பிஜேபி எல்லாரும் சேர்ந்து நின்னா நின்னா கூட இன்னைக்கு இருக்கிற திமுக பலத்தை தொட முடியாது,
அப்படி இல்லைங்க, ஒரு ஒரு இது இருக்குல்லங்க.
தொட முடியாது.
ஆ
இன்னைக்கு இருக்கிற திமுக பலம் கிட்டத்தட்ட 50%க்கு மேல இருக்கு அதனுடைய பலம்.
ம்
இப்போ இவங்களால தொட முடியாது. இப்போ திமுக என்ன கால்குலேட் பண்ணுதுன்னா, இந்த இவங்கெல்லாம் ஏதாவது பிஜேபி மிரட்டி கொண்டு போய் அதிமுகவோட சேர்த்தா அதிமுக தொண்டை சரி விடுப்பா, ஒரே கூட்டணியில் இருக்காங்க, என்ன இருந்தாலும் நம்ம ஆளுங்க தானே, நம்ம ஓட்டை போட்டு விட்டு போவோம். தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்களாம் வந்து அதிமுக ரெட்டலைக்கு மறுபடியும் வந்து பாசத்தோட ஓட்டு போட்டுருவான். ஆனால் இதே நீங்கள் வந்து விஜயோட போய் சேர்ந்துட்டா என்ன ஆகும்? திமுகவுக்கு எதிரான வாக்கு ரெண்டா பிரியுது, சமமாக பிரியுது.
ம்.
ஒரு எடப்பாடிக்கு போய் போகுது,
அதாவது ஒரு சமூகத்து ஓட்டு இங்க வந்தது, ஒரு சமூகத்து ஓட்டு அங்க போயிடுது.
அந்த பக்கம் போயிருது.
ஆ.
திமுகவுக்கு ரூட் கிளியர், ரூட் கிளியர்.
அப்படியா? ஓஹோ, இப்படி ஒரு மாஸ்டர் பிளான் இருக்கோ?
புரியுதா உங்களுக்கு?
ஓஹோ, என்னங்க பகீர் பகீர் இருக்குதுங்க.
ரூட் கிளியர்.
கழுகாரை விட பகீர் கிளப்புறீங்களே நீங்க. ஆ
அப்போ விஜயாலையும் சீட்டு ஜெயிக்க முடியாது, எடப்பாடியாலையும் சீட்டு ஜெயிக்க முடியாது.
ஆ. அதாவது குழப்பமே இல்லாம சுத்தமா தெளிவா இருக்குது.
Wash out. இவங்களாலையும் ஜெயிக்க முடியாது, அவங்களாலையும் ஜெயிக்க முடியாது. 200ன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல. இப்ப சமீபத்தில் வந்து நம்ம முதலமைச்சர் ஒன்று சொன்னாரு, நீங்க தேர்தல் வேலையை துவங்கிட்டீங்களா?
என்னது?
அதெல்லாம் துவங்கி ரொம்ப நாளாச்சு. இந்த 200ன்னு சொன்னீங்க, 200க்கு மேலேயே வரும் அப்படின்னு சொன்னார்ல.
ம். <laughs>
அதெல்லாம் இதுதான் ரூட்டை கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ. ஓஹோ.
நீங்க ஒரு படை போயிட்டு இருக்கும்போது முன்னாடி வந்து அந்த பாதையை கிளியர் பண்ற ஒரு இது போயிட்டு இருக்கும், ஒரு படை தனியாக போயிட்டு இருக்கும்.
ம் ம்.
அது இந்த ஒரிஜினல் படம் வர்றதுக்கு முன்னாடி அது பாதையை ரெடி பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கும் ஒரு படை.
ஆ ஆஹா.
அந்த ரெடி பண்ற பாதையில ஒரு ஆளு தான் வந்து செங்கோட்டையன்.
சரி, இன்னைக்கு திரும்ப ஏர்போர்ட்ல சொல்லியிருக்காப்லையே,
ஏங்க அதை சொல்ல மறந்துட்டுங்க.
விஜய் நான் வந்து அவர் வந்து ஒரு இது மாதிரி இருப்பேன், அவரை முதலமைச்சர் ஆக்காம விட மாட்டேன், நான் வந்து பயங்கரமா உழைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்லையே.
ம் ம் சொல்லியிருக்காருல்ல.
ஆ.
இப்போ ஏர்போர்ட்டுன்னு சொன்ன உடனே ஒரு இல்லை ஏர்போர்ட்டுன்னு சொன்னோடனே எனக்கு இன்னொரு தகவல் வந்து மறந்த தகவலை நீங்கள் ஞாபகப்படுத்திட்டீங்க.
தூய்மையான ஆட்சி, புனித ஆட்சியை கொடுப்போம். என்னது?
இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் போய் அண்ணன் செங்கோட்டையன் இறங்கியிருக்காரு.
சரி
இறங்கினோடனே சும்மா அந்த கொங்கு பகுதியில் இருந்த தவெக பாய்ஸும் அதிமுகவினுடைய செங்கோட்டை ஆதரவாளர்களும் அந்த ஏர்போர்ட்டையே
ஐயா, அவங்க எல்லாருமே இப்ப தவெக பாய்ஸ் தான்.
இருங்க, ஆமாங்க, அந்த ஏர்போர்ட்டையே வந்து ஸ்தம்பிக்க வச்சுட்டாங்க.
செங்கோட்டையே இப்ப தவெக பாய்ஸ் தான். என்னன்னு
மேளம் என்ன, தாளம் என்ன, ஆட்டம் என்ன, வரவேற்பு என்ன.
ஏங்க புதுசா வாங்க அந்த ஊருக்கு போறாரு அவரு.
இது வரைக்கும் எங்கேயாச்சும் எப்பயாச்சும் செங்கோட்டையனுக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு கொடுத்து நீங்க எங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, அவரோட சிறப்பு என்ன தெரியுங்களா?
அமைதியா போயிட்டு அமைதி
இருக்கிற இடமே தெரியாதுங்கிறது அவரோட சிறப்பு. செங்கோட்டையன் நீங்க பல பேருக்கு ஜென்சிக்கு செங்கோட்டையனா 50 வருஷமா அப்படி அவர் அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்னு இருக்கிறது டிவிகே பாய்ஸ்க்கு செங்கோட்டையனே அறிமுகம் தான்.
கேட்கிற ஒரு ஆளு.
ப்ரோ வாங்க ப்ரோ, என்ன ப்ரோ என்ன அப்படியா அப்படிதான் ட்ரீட் பண்ணுவாங்க அவரை.
இப்ப என்ன நடந்துச்சு தெரியுமா?
என்ன ஆச்சு?
டிவிகே பாய்ஸ் வந்து, அதுவும் கொங்கு பெல்ட் இருக்கிற டிவிகே பாய்ஸ் பயங்கர குஷி ஆயிட்டாங்க.
ஆ என்னன்னு
நமக்கு வந்து பெரிய இதா இல்லை, கிடைச்சிருச்சு, யாருமே இல்லைங்க.
ஒரு பெரிய தலை கிடைச்சிருச்சுடா. ஆமா ஆமா ஆமா.
நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து கொங்கு பெல்ட்ல இன்னைக்கு இன்னொரு தகவல் சொல்றேன்.
என்னது?
இன்னைக்கு கொங்கு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய, கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து எத்தனை?
ம்
இதுக்கு முன்னாடி வரைக்கும் கொங்கு பகுதியில் தமிழ்நாட்டில் வந்து பெரிய கட்சியாக இருந்த கட்சினா தலைமையிலிருந்து இப்போ இருந்த கட்சி எது அப்படின்னா இல்லை, அது ஜெயலலிதா கையில் இருந்தது.
ஆ அதிமுக. ஆ ஆ
ஆனால் எப்போ எடப்பாடி கைக்கு போச்சோ அது வந்து ஒரு கொங்கு கட்சியாக வந்து அது ஒரு மிகப்பெரிய வலிமையாக வந்து அந்த மக்கள் வந்து நினைச்சிட்டு இருக்கான்.
ஓகே.
நமக்கு ஒரு கட்சி, நமக்கு ஒரு தலைமை, நம்ம தலைமை கிடைச்சிருச்சு அப்படின்னு.
ம்
இன்னைக்கு ரெண்டாவது கட்சியாக கிடைச்சிருக்கு டிவிகே.
என்னன்னு யாருக்கு? கொங்கு மக்களுக்கா?
கொங்கு மக்களுக்கு கொண்டாடி தீக்கிறாங்க.
அப்படியா?
விஜய்க்கு கொடுக்குற வரவேற்போட பெரிய வரவேற்புங்க. நீங்க வேணா அந்த வீடியோ போடுறேன் பாருங்க, நீங்க பாருங்க, அந்த வீடியோ பாருங்க.
என்னங்க சொல்றீங்க? என்ன இது?
பாத்தீங்களா?
ஏங்க அவரோட ஒலிம்பிக்ல மெடல் அடிச்சுட்டு போறாரு, இல்ல வேர்ல்டு கப் அடிச்சுட்டு போறாரா? அதுக்கு தாங்க இப்படிலாம் செலிப்ரேஷன் கொடுப்பாங்க. செங்கோட்டையன் இத்தனை வருஷமா தான் அங்க போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு.
அவருக்கே அதிர்ச்சி தான்.
என்ன பசங்க துள்ளுறாங்களே, என்ன இது? இது பிரைஸ் அடிச்சுட்டு போயிட்டாரா கோல்டு?
என்ன மேட்டர் தெரியுமா?
ஆ
இப்போ இது வரைக்கும் 2 வருஷமா கட்சி ஆரம்பிச்சு புசி அவன் மாதவ யாரோ இருந்தாங்கல்ல, இந்த கட்சி இவ்வளோ பெரிய எழுச்சி வந்து இது வரைக்கும் அந்த இளைஞர்கள் கிட்ட வந்துச்சானா அது விஜய் பார்த்தா மட்டும் வரும். ஆனால் மீதி எந்த சூழல்லையும் அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க.
ஆமாங்க, ஆமாம் எந்திரிக்காது.
ஆனால் அது இல்லாத ஒருத்தருக்கு இவ்வளோ பெரிய எழுச்சி, இவ்வளோ பெரிய வரவேற்பு, இவ்வளோ பெரிய ஒரு இது நடந்திருக்குன்னா அது அண்ணன் செங்கோட்டையனுக்கு தான்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன் தெரியுமா?
ஏங்க 50 வருஷம் இருந்திருக்காருல்லங்க.
ஏன் தெரியுமா?
ஆ ஆ
கொங்கு மக்களை பொறுத்த வரைக்கும் அல்லது அந்த பகுதியில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பணத்துக்கு ஒரு பிரச்சனை கிடையாது.
அப்படியா?
ஆமாம், கிடையாது.
ஓஹோஹோ
ஆனால் அவங்களுக்கு நீண்ட காலமாக அரசியல் தலைமையாக யாருமே வந்து இல்லை அங்கே.
ஓஹோ.
அவங்களுக்கு கிடைச்ச முதல் ஆள் வந்து எடப்பாடி.
ஆ ரெண்டாவது ஆள் விஜய் இப்போ.
அது டம்மி பீஸாக போயிருச்சு. அது டம்மி பீஸாக போயிருச்சு.
ஆ
விஜய் இல்லை. விஜய் என்ன கொங்கு பெல்ட்டுக்காரரா என்ன?
ஆ
விஜய் வெளியே வர மாட்டாருங்க.
ஆ
விஜய் வந்து பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டார். கட்சியில சேர்ந்து அடுத்த நிமிஷம் வெளியே
இப்போ கொங்கு ரெண்டா பிரிக்கிறாங்கிறீங்களா?
ஆமா, டிவிக்கே இனிமே கொங்கு கட்சி அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க.
ஓஹோ. பத்தாயிரத்துக்கு நம்ம வேற கோயம்புத்தூர் மாப்பிள்ள, கோயம்புத்தூர் மாப்பிள்ளைக்கு பொண்ணு கிடைச்சா கொங்கு தமிழிலே பாட்டு படிச்சா.
புரிஞ்சுதா? விஜய் இது வரைக்கும் பத்திரிகையாளர் சந்திச்சிருக்காரா? பத்திரிகையாளர் சந்திக்காத ஒரு தலைவர் இருக்காரு. ஆனா கட்சியில சேர்ந்து அடுத்த நிமிஷம் வெளியே வந்து பத்திரிகையாளர் கேட்குற எல்லா கேள்விக்கும் வந்து நெருக்கடியான ஒரு கிரிட்டிக்கலான கேள்வி கூட ஈஸியாக பதில் சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு தலைமை வந்து கிடைச்சிருக்கு.
என்ன ஈஸியா? என்ன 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 தப்பு தப்பா சொன்னார் ஈஸியா?
இது எப்படி சொன்னாலும் பத்திரிகையாளர் சந்திச்சாரா இல்லை தைரியமா?
ஆமாம், சந்திச்சாரு. ஆ.
அப்போ இப்படிப்பட்ட ஒருத்தர் கிடைச்சா அப்புறம் வந்து டிவிகே பாய்ஸ் வந்து குஷியாக மாட்டாங்களா என்ன?
ஓஹோ, அடுத்த கட்ட தலைவர், ரெண்டாம் கட்ட, உண்மையான ஒரு ரெண்டாம் கட்ட தலைவர்.
ஒரு அரசியல்வாதி 50 வருஷ அனுபவத்தோட ஒருத்தர் நமக்கு கிடைச்சிட்டாருயா.
Okay okay.
நீங்க வந்து விஜயை போய் சந்திக்க,
நம்ம வந்து ஒரு அரசியல் கட்சி அங்கீகாரம் பெற்றுட்டோம்டா மக்கள் மத்தியில.
அது விஜயை வந்து சந்திக்கிறதுக்கு யாராலையும் முடியாது, புசியை சந்திக்கிறது முடியாது, ஆதவ சந்திக்கிறது முடியாது.
ம். ஆமா, அவங்க அப்பாவாலே முடியலையா?
ஆனா அண்ணன் செங்கோட்டையனை போய் யார் வேணா ஈஸியா சந்திச்சிடலாம்.
அப்படியா?
ஆமா, யார் வேணா சந்திச்சிடலாம், அவரை ஈஸியா சந்திச்சிடலாம்.
அப்படியா?
இப்ப இவங்களுக்கு எல்லாருக்குமான விஜய்க்கு அடுத்த இடத்துல ஒரு போஸ்டிங் வந்த உடனே நம்மளுடைய பிரச்சனையை ஈஸியா போய் தலைமைக்கு சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு.
ஓ, அதான் இப்போ கொங்கை வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க, அதானே?
ஒண்ணு எடப்பாடி, ஆமா அது ஒண்ணு எடப்பாடி, இன்னொன்னு செங்கோட்டையன்.
அதுவும் பிஜேபி வேலை தாங்கிறீங்க. ஆ, ஓகே ஓகே ஓகே.
மோதி பார்த்துக்கலாம், நீயா நானா, உன் பவர் அதிகமா என் பவர் அதிகமா பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து இறங்கிட்டாங்க.
ஓஹோ ஓஹோ. ஓகே.
இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இதை பொறுத்த வரைக்கும் இப்போ பயங்கர கடுப்பில் இருக்கிறது ஆதவும் ஐஆர்எஸ் அதிகாரியா அவரும் புசி என்ன பண்றதுனே தெரியாம இருக்காரு.
ஆ, அருள்ராஜா. ஆ,
ஒரு வீடியோ பாத்தீங்கல்ல?
என்ன நீங்க என்ன இப்படி கிளம்பிட்டீங்க?
ஆமாங்க, ஏன் பொருள் இல்லைங்க அது.
இப்படி பொருளி பஸ் கிளம்பிட்டீங்க? ஆ,
நீங்க வேணா பாருங்க, இன்னும் ஒரு நாட்கள் வாரங்கள்ல வந்து இந்த பிரச்சனை எல்லாம் வெடிக்குதா இல்லையான்னு பாருங்க.
அப்படியா? தனித்தலைமைகளா?
விஜய் வந்து என்ன தெரியுமா முடிவு பண்ணியிருக்காரு, நமக்கு இவனுங்க எல்லாம் வந்து அரசியல்னு ஒன்று எதை எதையோ உருட்டிக்கிட்டு அரசிக்கிட்டு இருந்தானுங்க.
என்னது?
வந்து ட்ரோலா போயிட்டு
அண்ணன் வந்துட்டாரு எனக்கு. அண்ணன் தான் எனக்கு இனிமே.
இருந்தது.
ஆ.
இனிமே அண்ணன் பத்திரிகையாளர் சந்திக்கிறது, கட்சி பத்தி பேசுறது, அறிக்கை விடுறது எதா இருந்தாலும் அண்ணன் பார்த்துக்குவாரு.
ஓஹோ.
நமக்கு ஒரு சும்மா குறைஞ்சுது.
ஆ.
இவனுங்க பாட்டு கூட்டு போய் கரூர் மாதிரி ஏதோ ஒரு சிக்கல் எல்லாம் நம்மளை மாட்டி விட்டுறானுங்க.
அண்ணன் எப்படி நடத்துவாரு?
நீ பார்க்க
அண்ணன் எம்ஜிஆருக்கே மேடை போட்டவரு, அம்மா ஜெயலலிதாவுக்கே ரூட்டு போட்டவரு.
இப்போ கொங்கு பகுதிக்கு இன்னும் வந்து விஜய் போகல, அந்த மக்கள் சந்திப்பு நடத்தலைல்ல.
ஆமாங்க, சொந்த ஊர் மாதிரி. என்ன என்னங்கண்ணா என்னங்கண்ணா என்ன போக போறீங்க?
இப்போ இது வரைக்கும் நடந்த வந்து மக்கள் சந்திப்பு எப்படியெல்லாம் கேவலமாக இதாக நடந்துச்சுன்னு பார்த்துருப்பீங்களா?
ஆ.
இப்போ செங்கோட்டை எடுத்து நடத்த போற மக்கள் சந்திப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஓஹோ, சவால் விடுறீங்க.
புரியுதா உங்களுக்கு?
ஆ ஆ ஆ ஆ.
விஜய் அந்த நிம்மதிக்கு வந்துட்டாரு. இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அவர் வந்து இது இந்த தேர்தல் முடிஞ்சு ஒருவேளை நாம் வந்து ஜெயிச்சிருவோம் நம்பிக்கை இருக்கு அவங்களுக்கு.
யாருக்கு?
தவெக பாய்ஸுக்கும் விஜய்க்கும் வந்து நம்ம ஜெயிச்சு ஆட்சி பிடிச்சிருவோம் நம்பிக்கை இருக்கு.
இருக்கு.
ஆனால் ஒருவேளை அது மிஸ் ஆகி ஜெயிக்கல அப்படின்னா, ஒரு எதிர்கட்சியோ அல்லது வந்து அந்த மாதிரி ஏதோ ஒரு சூழல்
ஆ ஆ ஆஹா.
வந்துச்சுன்னா அண்ணன் செங்கோட்டைங்கிட்ட கட்சியை ஒப்படைச்சிட்டு அண்ணன் வந்து ஒரு 4 வருஷத்துக்கு என்னங்க பண்ண முடியும்?
அவரு போடுவாப்புல. ஏய், நல்லா இருக்குங்க. ஏன் நல்லா இருக்கு இதெல்லாம்.
ஆமாங்க,
பொருளே ஏங்க நல்லா பேசுறீங்க, பொருளை பேசுறீங்க நீங்க.
அடையாங்க, இது பொருள் கிடையாதுங்க, இதெல்லாம் உள்ள இருந்து வர்ற செய்திங்க.
என் அப்படியா?
என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? இப்போ டிடிவியும்
சூப்பரா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆனா அதெல்லாம் நல்ல டீட்டெயில் தலைவா.
OPS வந்தா விஜய் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிடும்.
ஆ,
எப்படின்னா
அதாவது அவங்க ஒருங்கிணைக்கிறதுக்கு இடம் இல்லாம இருந்தது. ஒட்டுமொத்த கிரௌண்ட் இப்ப இந்த சின்ன பொருள் எப்படி கட்சிக்குள்ள கொண்டு வரணும்னு தெரியல. இல்ல இந்த பிஜேபி காரங்க, இந்த ஃபேஸ்புக் சங்கி போலுவா ஃபேஸ்புக் ட்விட்டர்லாம் பண்ணுவாங்க.
அவர் திரட்டி வச்சிருக்காரு.
கில்மா போஸ்டர் போட்டு ஒரு பேஜ் ஆரம்பிச்சு 1 மில்லியன் கொண்டு வந்துருவாங்க. பொசுக்குன்னு பார்த்தா அந்த பேரை எடுத்துட்டு பிஜேபி அப்படி பேரை மாத்திருவாங்க.
போட்டுருவாங்கல்ல, அப்படி ஒரு இளைஞர் கூட்டத்தை திரட்டி வச்சிருக்காரு.
அந்த மாதிரி தானா?
அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
ஓஹோ, ஆ,
ஆனா இவங்கெல்லாம் வந்து அதுலயே பழம் தின்னு கொட்டை போட்டவங்க.
ஆமா ஆமா, கொட்டையை தின்னுவங்க அவங்க.
இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா தொன்னவங்க கொட்டையே விட மாட்டாங்க.
ஆ, ஆமா, ஆ, ஓ, இது இவ்வளோ பெரிய சதி இருக்குது.
அப்படிப்பட்ட ஆட்கள் வந்து அழகா வந்து அந்த இளைஞர்களை ஓட்டா மாத்தி கட்சியா மாத்தி கொண்டு போறதுக்கான வேலை நடந்துட்டு இருக்குது.
ஏங்க 2035 வரைக்கும் பிளான் வச்சிருக்கீங்க போல இருக்குங்க.
அவர் வந்து செங்கோட்டையன் இந்த ஒப்படைச்சு அவர் இன்னுமே தான் விஜய்க்கு நிம்மதி அப்படின்னு அவர் நம்புறாரு.
பயங்கரமான ஆளா இருக்காப்பயா. ஆ ஆ, ஓகே.
நமக்கு நிம்மதிப்பா, இன்னுமே திமுகவோட அரசியல் பண்றதுக்கு பிஜேபி ஹேண்டில் பண்றதுக்கு நமக்கு ஒரு தளபதி கிடைச்சிட்டாரு அப்படின்னு இருக்கிறாங்க.
ஆ ஆ, ஒரு
இதனுடைய அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து இன்னும் அதிர்ச்சிகரமாக இருக்கும்.
ம்.
Wait and see.